அம்மா, உனக்கு இதுவே சந்தோஷமா இருக்கும்னு தெரியுமா?
சரி, உங்களோட பிள்ளைகள யாராவது ரெண்டு பேருக்கு கொடுப்பீங்கன்னா எந்த பிள்ளைக்கு கொடுப்பீங்க இந்த ரெண்டு இதயத்தையும்?
ம். நிலானிக்கும்
ஆஹ் நிலானிக்கும் அடுத்து ஆரணிக்கும்.
ஆரணிக்கும்.
அப்ப ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பீங்க இந்த இதயத்தை.
ம்.
வணக்கம் அண்ணா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி.
வணக்கம். ஓகே.
எங்களோட இன்றைக்கு ஒரு புது விஷயம் ஒன்று செய்ய போறீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, அண்ணோட பேரை சொல்லுங்க. அதுக்கு முதல் அபினேஷ், பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கீங்க.
என் பேர் அபினேசன். நான் France இருந்து வரேன். ஓ,
என்ன புது விஷயம் என்று நாங்க கேட்டோம், என்ன புது விஷயம் அது செய்ய?
அம்மாண்ட பிறந்த நாள், அதுக்காண்டி வந்திருக்கேன்.
அம்மா
பதிமூணு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறேன் அதுக்கு.
பதிமூணு வருஷம் கழிச்சு அம்மாவை நீங்க மீட் பண்ண போறீங்க.
ஓ, நேரப்ப
அதுவும் அம்மாவோட அறுபத்தாறாவது பிறந்த நாள்ல சர்ப்ரைஸா அவ மீட் பண்ண போறீங்க.
பிறந்த நாள் சர்ப்ரைஸாக வந்தது தெரியாத சர்ப்ரைஸாக வந்து
சர்ப்ரைஸா வந்திருக்கீங்க. என்ன நடக்குமென்று நீங்க ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
தெரியலை, நீ நடக்கிறத பார்த்தா தான்.
இனிதான் பாக்க நடக்கிறத பார்த்தா.
ஓ
ஆனா இங்க ஒரு புது விஷயம் செஞ்சிருக்கீங்க. அம்மா வர வச்சு ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணி அம்மாவோட பர்த்டே ஒரு செலிப்ரேஷனா செய்துட்டு நீங்க Micky உடுப்பெல்லாம் போட்டு கொண்டு வந்து அம்மாக்கு முன்னால ஓபன் பண்ணி நான் தான் வந்திருக்கிறேன்னு காட்ட போறீங்க.
ஓ அரேஞ்ச் பண்ணி. ஓ, அதான் அந்த ரியாக்ஷனை பார்க்கத்தான் வந்தேன்.
ஆஹ் அம்மாவோட அந்த ரியாக்ஷனை பாக்குறதுக்காக.
ஓ ஓ,
சரி, அப்ப எக்ஸைட்மெண்ட் உங்களுக்கு இருக்குமா அம்மாக்கு இருக்குமான்னு தெரியல.
அதுதான் தெரியுது, ரெண்டு பேருக்கும் இருக்கு.
ரெண்டு பேருக்கும் இருக்கும் கண்டிப்பா.
ஓ ஓ ம்
இந்த அம்மாவோட ஒரு ரியாக்ஷன் அந்த ஒரு தருணத்துல தெரிகிறது வந்து உண்மையிலேயே பாக்குறதுக்கு நமக்கும் வந்து சந்தோஷமா இருக்கும்.
அதுதான். ம்
அம்மாக்குமே திடீரெண்டு மகன் பர்த்டேக்கு வந்தது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா வீடியோ போயிட்டு நமக்கு கொடுக்குறப்பதான் தெரியும் அம்மா என்ன ரியாக்ட் பண்றான்னு சொல்லி பாக்கலாம் வேணும்.
சரி, பார்க்கலாம். ஓகே,
அப்ப கேட்டிருப்பா தானே கால் பண்ணி தெரியாத மாதிரியே கதைச்சிட்டீங்க.
அதெல்லாம் கதைச்சேன்னா தெரியாத மாதிரியே கதைச்சுக்கிறேன். ஏ ம்
அச்சு சர்ப்ரைஸோட இந்த ஒரு விஷயத்த எங்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பமா ஏற்படுத்தி தந்ததுக்கு மேலே இப்ப நன்றி சொல்லிக்கொள்றேன். நாங்க கடைசியா கதைக்கும் போது அம்மாட்ட அம்மா என்ன சொல்றாங்கன்னு பாப்போமே, யார் இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, என்ன செய்யறாங்கன்னு பாப்போமே.
பரவாயில்ல. சரி, பார்க்கலாம். சரி, பார்க்கலாம்.
அம்மாவோட
ஓகே.
வணக்கம் அம்மா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம். ம் ம்
அம்மாவோட பேர் என்ன?
மகாராஜன் பத்மராணி.
மகாராஜன் பத்மராணி. சரி, பத்மா அம்மா அப்படியா?
ம்
சரி, பத்மா அம்மாக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி சர்ப்ரைஸா ஒருத்தங்க எங்களை இங்க வர வச்சிருக்கிறாங்க.
ம்
இந்த ஒரு நாளை உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளா மாத்தி தரணும்ன்றதுக்காக முதலாவதா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
அம்மாக்கு இது எத்தனையாவது பிறந்த நாள்?
அறுபத்தாறு.
அறுபத்தாறு. அப்ப அறுபத்தாறாவது பிறந்த நாளை யாரோ ஒரு அன்பான ஒரு உறவு உண்டு இந்த ஒரு பிறந்த நாளை ஸ்பெஷல் ஆக்கி தரணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்
சரி, அம்மாக்காக ஒரு அழகான ஃப்ளவர் பொக்கே கொடுத்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி, ஆஹ் இந்த பூக்களை போல உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் இருக்கணுமோ அந்த சந்தோஷம் எல்லாம் பிறந்த நாள் ஊடாக கிடைக்கணும் என்று சொல்லி இந்த ஃப்ளவர் பொக்கே கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
நன்றி நன்றி.
சரி, யாரு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மகளா?
மகள் எங்க இருக்கிறாங்க?
ம் சிசிலா.
சுவிஸ்ல இருக்கிறாங்க. பேர் என்ன?
ம் ஆனந்த் பவன் நிலானி.
ஆனந்த பாபு நிலானி.
நிலானி.
அம்மா கொஞ்சம் சத்தமா கதைச்சிங்கண்டா அங்க இருக்கிறார்கள் எல்லாருக்கும் விளங்குமெல்லாம்.
ம் ஆ
சரியா? ஆஹ் அம்மாக்கு இன்றைய பிறந்த நாள் நான் நினைக்கிறேன் மறக்க முடியாத பிறந்த நாள் என்று சொல்லி.
ம் ம்
ஏன்னா ஆஹ் உங்களுக்கே தெரியாம இவ்வளவு பேர் இந்த ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்
அழகான டெக்கரேஷனோட அழகான ஒரு கேக்கோட இவ்வளவு சொந்தங்கள் உங்களுக்கு தெரியாமலே இங்க வந்திருக்கிறாங்க.
ம் ம்
அப்படித்தானே? உங்களை தெரியாம கூட்டிட்டு வந்தாங்களா? நாங்க கேள்விப்பட்டோம்.
ம் ஆ
அப்படியா? என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தவங்க?
இது ஒரு ஃபங்க்ஷன் உண்டு, வாங்க தான் கூட்டு.
ஆஹ் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வாங்க போவோம்னு சொல்லி கூட்டி கொண்டு வந்தாங்க.
ஆ
என்ன அப்ப கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்கல இப்படி எல்லாம் நடக்கும்னு சொல்லி.
இல்லை.
அப்ப சந்தோஷமா இருக்குது என்ன?
ம்
அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் அம்மாக்கு யாரோ ஒரு ஒருத்தங்க சந்தோஷமா மாத்தி தந்திருக்காங்க.
ம் ம்
என்ன ஒரு ஆள் இப்படி அரேஞ்ச் பண்ணிருக்குமே நினைக்கிறீங்களா இந்த ஒரு பிறந்த நாளுக்காக?
ம் ஓ
ஆஹ் அப்படியே யாராவது அரேஞ்ச் பண்ணிருவாங்க. அம்மாவோட முகத்திலேயே தெரியுது இது ரொம்ப சந்தோஷமான பிறந்த நாள்னு சொல்லி. அம்மாக்காக என்ன சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குன்னு பாப்போமே. என்ன ஒரு மா கூட வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டா அனுப்பி வச்சிருக்காங்க.
ம்
இதுல அம்மாக்கு ஆஹ் விருப்பமான மா எல்லாமே இருக்காம, அதோட நெஸ்கஃபி அப்படி எல்லாமே சேர்த்து ஒரு பாஸ்கெட்டா அனுப்பி வச்சிருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தா யாரா இருக்குமென்று உங்களுக்கு தோணுது?
என்னன்னு சொல்றது தெரியாது கிடக்கு.
என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்குது.
ம்
அப்ப நம்ம கிஃப்ட பார்த்துட்டே கதைப்போமே என்ன, யாரு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. என்ன ஃப்ரூட் பாஸ்கெட் வந்து கிஃப்டா அனுப்பியிருக்காங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் விருப்பமா, அதுக்காகவே இப்படி ஒரு பாஸ்கெட் அனுப்பி விட்டுருக்காங்க.
ம் ம் ம்
என்ன கதைக்கிங்க? இல்ல எக்ஸைட்மெண்ட் ஆயிருக்கா இல்ல என்னோட எதுவும் கோவமா கதைக்காம இருக்கிறீங்க?
கோவம் இல்லை.
கோவம் இல்ல தானே, வடிவா கதைக்கலாம் தானே. நீங்க வடிவா கதைப்பீங்க, எல்லாரோடையும் நல்ல ஃப்ரெண்ட்லியா எல்லாம் கதைப்பீங்கன்னு எல்லாம் சொல்லி வேற விட்டவங்க. ஆனா என்னோட கதைக்கிற மாதிரி தெரியலையே. இல்ல இப்படி நடக்கிறதால ஒரு பதட்டம் இருக்குது என்ன, அப்படியா?
ஓ ம்
அதோட உங்களோட பர்த்டேக்கு ஸ்பெஷலா மூன்று கெஸ்ட் வந்திருக்கிறாங்க பாத்தீங்களா?
ம்
Micky வந்திருக்கிறார், மினி வந்திருக்கிறாங்க, அதோட சேர்த்து எங்கட பெனியும் வந்திருக்கிறார்.
ம்
சரி, அவங்களோட சேர்ந்து ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடணும் என்ன, ஆடுவீங்க தானே?
ம்
சரி, ஓகே. ஸ்பெஷலான கெஸ்டோட எல்லாம் சேர்த்து அம்மாவை நாங்க டான்ஸ் பண்ணி வச்சு பாப்போம் என்ன, டான்ஸ் ஆட வச்சு பாப்போம் என்ன.
ம் ம்
சரி, ஓகே. அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பாத்துருவேன். பத்மா அம்மாக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்து கிஃப்டா அனுப்பியிருக்காங்க.
ம்
உங்களுக்கு நிறைய சாக்லேட்ஸ் விருப்பமா, அதுக்காகவே இந்த ஒரு பாஸ்கெட்.
ம்
என்ன சுகர் இருக்குதோ?
போர்டர்.
பார்டர்ல இருக்குது. அப்ப இதை சாப்பிடட்டாம்னு தான் அனுப்பியிருக்காங்க. அம்மா இப்ப யாரா இருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம மகனை மகன் எல்லாம் மருமகளாக இருக்கும்.
மகன், மகன் அல்லது மருமகள். மகன் அங்க இருக்கிறாங்க பிரான்ஸ்ல.
France. ம் அவினேஷன்.
பேர் என்ன? அவினேஷன். சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஏழு பேர்.
ஏழு பேர். ஏழு பிள்ளைகள். அப்ப பிள்ளைகள் தான் இதை அனுப்பியிருப்பாங்க. பிள்ளைகளை தாண்டி வேற யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
ம்
ஆ, இல்லையே, பிள்ளைகள்ட்ட இருந்த இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வரலையே.
ம்
என்ன பிள்ளைகள் தான் அனுப்பியிருப்பாங்களா?
ம்
சரி, சந்தோஷமா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
ஓ ம்
ஆஹ், எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி எல்லாம் நடக்கும் என்று சொல்லி?
இல்லை.
எதிர்பார்க்கல. அப்ப ஹாப்பி தானே?
ம்
சரி, ஓகே. அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட், அதையும் பாத்துருவோம் என்ன. அம்மாக்காக இந்த ஒரு கிஃப்ட், இதை ஓபன் பண்ணி பாருங்க. இங்க ரிப்பன் அப்படியே.
ம்
இது யார இதயமா இருக்கும் இந்த ரெண்டு இதயமும்? அவங்களோட இதயமா இந்த இதயத்தை நினைச்சு கொள்ளட்டாம வந்து இந்த ரெண்டு இதயத்தையும் அனுப்பி விட்டுருக்காங்க.
ம்
அதோட சேர்த்து அம்மாக்கு ஒரு அழகான சாரி வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம்
பிடிச்சிருக்கா அம்மாக்கு இந்த சாரி? கலர் எல்லாம் பிடிக்குமா உங்களுக்கு இந்த கலர்?
ஓ ஓ
அப்ப இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி யாரோ தானே அப்ப இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
சாரிதான் சாரி நல்லபடியாக அப்படித்தான்.
தெரிஞ்ச யாரும் தான் அனுப்பியிருப்பாங்க.
ஆ
சரி, அப்ப இந்த இதயம் ரெண்டு இதயமும் யார இதயமா இருக்கும்? சரி, அதை விடுங்களேன். இந்த இதயத்தை நீங்க யாருக்கு கொடுப்பீங்க? சரி, உங்களோட பிள்ளைகள யாராவது ரெண்டு பேருக்கு கொடுப்பீங்கன்னா எந்த பிள்ளைக்கு கொடுப்பீங்க இந்த ரெண்டு இதயத்தையும்?
ம் மிலானிக்கும்
ஆஹ், இலானிக்கும் அடுத்து ஆரணிக்கும்.
ஆரணிக்கு.
அப்ப ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பீங்க இந்த இதயத்தை.
ம்
ஓகே, அப்ப அவங்களுக்கு நம்ம லாஸ்ட்ல கொடுப்போம் இந்த இதயத்தை. சரி, ரெண்டு இதயத்தையும் கொடுத்துட்டீங்க. அப்ப மிச்சாக்கள் பார்த்தா இப்ப யோசிக்க போறாங்களே அம்மா அப்படி சொல்லிட்டாண்டு.
ம் ரெண்டு பேருக்கு தான் கொடுக்க போகிறா.
ரெண்டு பேருக்கு தான் கொடுக்க போறீங்க. சரி, ஓகே. அப்ப ஹாப்பி தானே? அப்ப யார்கிட்ட இருந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்கும்?
நிலானி நிலானி தானே அனுப்பியிருப்போம்.
நிலானியா?
நான் நம்ப மாட்டேன் அவன்.
நிலானி தான் அனுப்பியிருப்பாவா?
ம்
ஆஹ் சரி, அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பாத்துருவோம். என்ன ஒரு கிஃப்ட் உண்டு. சரி, இதை ஓபன் பண்ணி பாருங்க. பேங்கிள்ஸ் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
சரி, இதை போடுறதுக்கான தருணம் ஒன்று வரும், நான் அதை எப்ப போடணும்னு சொல்லி நான் சொல்றேன். சரி, அது வரைக்கும் நீங்க வச்சிருங்க. பிடிச்சிருக்கா கிஃப்ட்? சரி, இன்றைக்கு அன்எக்ஸ்பெக்டட், நீங்க எதிர்பாராத விதத்துல இவ்வளவு விஷயமே உங்களோட இந்த அறுபத்தாறாவது பிறந்த நாள்ல நடந்திருக்கு.
ம்
நீங்க கொஞ்சமும் எதிர்பார்க்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அதையும் பாத்துருவோம். என்ன, இதையும் ஓபன் பண்ணி பாருங்க.
ம்
ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு பாப்போம். என்னவா இருக்கும்? மறைச்சு பாக்கட்டாமன்னு சொல்றார் Micky.
ஆ
சரி, அம்மாக்காக இதுவும் வந்து பேங்கிள்ஸா வந்து அனுப்பி இருக்காங்க. சரி, அம்மாக்கு இந்த இந்த பிறந்தநாள் கோல்டாலேயே வந்திருக்குதுன்னு கிஃப்ட்ஸ் எல்லாம். அப்ப இதையும் வச்சிருங்க, எல்லாத்தையும் வச்சிருங்க. நான் போடுறதுக்கான டைமை சொல்றேன். சரி, அம்மாக்காக நான் இன்னொரு விஷயம் செய்யலாம்னு நினைக்கிறேன். அம்மாக்காக ஒரு சாங் வந்து நான் பிளே பண்ண போறேன். அம்மாக்காக ஒரு பாட்டு வந்து போட போறேன்.
ம்
அந்த பாட்டை யாரு போட சொல்லியிருப்பாங்க இந்த ஒரு இடத்துல?
அவன் சொல்லியிருப்பான்.
யாரு சொல்லியிருப்பா?
மகள் மகள் மகள்.
இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க கொஞ்சம் உண்மையிலேயே மனசு கஷ்டப்பட போறாங்க.
ம்
நீங்க இன்னும் அவங்களோட பேரை சொல்லலையே, ஒரு ஆளை தானே சொல்லி கொண்டிருக்கீங்க. சரி, அப்ப நான் அந்த பிளே பண்ணுவோமே, நான் பிளே பண்ணாலே தெரிஞ்சிருமே நினைக்கிறேன் யாரு இந்த சாங் உங்களுக்கு டெடிகேட் பண்ண சொன்னேன்னு சொல்லி. இந்த ஒரு சாங்கை கேட்கறதுக்கு முதல் அம்மா கண்ணை கொஞ்சம் மூடி நின்றா நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் அந்த பாட்டுல இருக்கிற ஒரு அர்த்தம், அந்த ஃபீலிங்கும் அந்த அர்த்தமும் அம்மாக்கு விளங்குமே. அதுக்கு கண்ணை மூடி நிப்போமா நம்ம?
கருவில் தடுமாறினேன் இருட்டினிலே நானும், இறைவா உன் அன்பினால் குழந்தை போல் தோற்றம், உன் கண்கள் போல் என்னை காத்தாய் தினமும் என் தாயே, உனக்கோ நான் நன்றி செலுத்திட உலகில் இல்லை வார்த்தைகளே. நீதான் என் முதலும் நீ, எந்த முடிவும் நீ தாயே, நீதான் என் மேல் அன்பு காட்டினாய், என்னை ஆளாக்கினாய்.
அம்மா, உனக்கு இதுவே சந்தோஷமா இருக்கும்னு தெரியும்மா. ஆனா உன் புள்ள இல்லாம எப்படிம்மா?
தாயே நீதான் என் முதலும் நீ, எந்தன் முடிவும் நீ. தாயே நீதான் என் மேல் அன்பு காட்டினாய், என்னை ஆளாக்கினாய்.
அழக்கூடாது, மகன் ஹாப்பியா போன மட்டும் தானே வந்தவங்க. ஓகே ஓகே, அம்மா ஹாப்பியா மட்டும் தான் இந்த சர்ப்ரைஸ். பத்மா அம்மா அவரோட அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளுக்கு எப்படி உங்களோட மகன் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டா உங்களுக்கு வந்திருக்கிறாரு? எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு மகன் வருவாருன்னு சொல்லி?
இல்லை, அதான் கவலை.
எதிர்பார்க்கல. மகன் இல்லாத கவலையா போயிட்டு ஆஹ் திடீர்னு
இல்லை, திடீரெண்டு வந்தவர் தானே, இல்லாம சர்ப்ரைஸா வந்ததுதான் இது.
இருக்குதா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா தானே இருக்கணும்.
ஆனா திடீர்னு வந்து எனக்கு ஒரு அப்சைட்.
ஆஹ் திடீரென்று சொல்லாம வந்துட்டு இருந்தாலும் ஒரு கவலை தானே. உங்களோட அறுபத்தாறாவது பர்த்டே இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டா நிறைய நேரம் அந்த மிக்கிக்குள்ள அந்த வேர்க்கை இருந்து உங்களுக்காகவே சர்ப்ரைஸ் கிஃப்டா வந்து உங்களுக்கு நீங்க கொஞ்சமும் எதிர்பார்த்து இருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல.
அப்படித்தானே? இந்த ஃபேமிலியே ஒட்டு மொத்தமா கூட இருக்கிறாங்க. எல்லாருக்குமே கண் கலங்கிச்சு அந்த பாட்டின் மூலமாகவும் உணர்வு பூர்வமா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்காக அந்த பாட்டை உங்களோட மகன் டெடிகேட் பண்ணார்.
ம்.
அவரே கிஃப்டாவே வந்துட்டார் இங்கே.
அவர் அவர்கிட்ட பா நீங்க சொல்லல, நீங்க பாட்டு போடிக்கே நான் தெரிஞ்சுட்டு இவர்கிட்ட பாட்டு தானே.
அவர பாட்டு தானே தெரிஞ்சுட்டு போட்டு காட்டினவர் என்ன?
ம், இவர் பாட்டு முதல் போட்டு காட்டினவர் எங்களுக்கு அங்க முதல்.
ஆஹ் முதல் போட்டு காட்டினவர் இந்த சாங் உங்களுக்காக.
ம்.
சரி, அப்ப நான் கேட்டிருந்தானே அம்மா நீங்க ஆனா சொல்லவே இல்லையே இந்த மகன் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாருன்னு பாத்தீங்களா?
சொன்னேன் தானே, மகன் மருமகள் சொன்னேன்.
ஆஹ் சொன்ன நீங்க.
ஆ, சொன்னேன்.
சரி, உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுன்னு சொல்லி அம்மாவை முழுக்க முழுக்க இந்த ஒரு நாள்ல சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக ஆஹ் பிரான்ஸ்ல இருந்து உங்களோட மகன் நீங்க வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டா வந்திருக்கு.
ம். ம். ம்.
அதோட சேர்த்து உங்களோட ஃபேமிலியில எல்லாருமே இங்க இருக்கிறாங்க.
ம்.
அதே நேரம் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாத்தையுமே இந்த ஒரு நாள் உங்களை முழுக்க முழுக்க மகிழ்ச்சி அடைய வச்சு பார்க்கணும்ன்றதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அருள் நேசன், ஜீவநேசன், அஞ்சுகா, ஆரணி, அபிராமி, நிலானி, அபினேஷ் அவங்களோட பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை அனுப்பியிருக்காங்க.
ம். ம். அருள். ம். ம்.
பிரான்ஸ்ல இருந்து ஆரணி, அபினேஷ் அவங்க ரெண்டு பேருமே உங்களுக்காக அந்த காப்பு வந்து செய்து தந்திருக்காங்க.
ம்.
அந்த காப்பு போற தருணம் எப்ப வரும்னு நான் சொல்லவே இல்லைடா.
ம்.
சரி, மகன் வந்து பக்கத்துல இருக்கிறார், அப்ப போட்டு விட சொல்லுவோம்.
ம்.
என்ன பத்மா அம்மாண்ட பிள்ளைகள் எல்லாரும் சார்பாகவும் அச்சு சர்ப்ரைஸ் சார்பாகவும் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம். நன்றி.
இந்த ஒரு பிறந்த நாள்ல எவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களோட வாழ்க்கையில இருக்குதோ இதே சந்தோஷம் உங்களுக்கு ஆண்டுகள் பலவுல இருக்கணும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம்.
ம்.
விஷ ஹாப்பி பர்த்டே அம்மா.
நன்றி.
சரி, கேக்க கட் பண்ணுவோம் வேணா.
மச்சி, அவள் என்ன பார்க்கறாள்டா.
டேய் போடா.
ஒரு குமர்பட்ட குமர்பட்ட ஏனோ பாக்குது, இழந்தாரு வந்த மனச இரவல் கேக்குது. ராப்பகல அலைஞ்சு திரிஞ்சு அக்கின கொடுக்குது, இஞ்சருங்கோ தானே இவனை கூப்பிடுது. குமர்பட்ட குமர்பட்ட ஏனோ பார்க்குது, இழந்தாரி வந்த மனச இரவல் கேக்குது. ராப்பகல அலைஞ்சு திரிஞ்சு அக்கின கொடுக்குது, இஞ்சருங்கோ தானே இவனை கூப்பிடுது. பட்ட பக்க வடிவுதான் நானும் திமிருதான், கொஞ்ச நாள் பழகி பாரு இவண்ட வாழ்க்கை மெழுகுதான். பட்ட பக்க வடிவுதான் ஆனாலும் திமிருதான், கொஞ்ச நாள் பழகி பாரு இவண்ட வாழ்க்கை மெழுகுதான். குமர்பட்ட குமர்பட்ட ஏனோ பாக்குது, இழந்தாரு இவண்ட மனச இரவல் கேக்குது. ராப்பகலா அலைஞ்சு திரிஞ்சு ஆக்கின கொடுக்குது, இஞ்சருங்கோ தானே இவனை கூப்பிடுது.